விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். திமுக கூட்டணியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். நாட்டின் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற இருக்கும் நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கும் நிலையில் தற்போது வேட்புமனு தாக்கலானது மார்ச் இருபதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சி வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக அதை நாம் பார்த்து வருகிறோம். தற்போது விருதுநகர் தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயராம் இடம் கேட்டு வரலாம். ஜெயராம், வணக்கம். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
ஆஹ் வணக்கம் பிரகாஷ். நாடு முழுவதும் மக்களவைக்கான பொதுத் தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஏழு கட்டமாக நடைபெற உள்ளது. முதற்கட்டமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் இதற்கான கூட்டணி கட்சி கூட்டணி கட்சிகளுக்கான சார்ந்து வே தொகுதி பங்கீடு அனைத்து முடி நிறைவடைந்து விருதுநகர் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியான காங்கிரஸ் கட்சிக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியை பொறுத்தவரை கடந்த முறையும் இங்கு காங்கிரஸ் கட்சியையே சார்ந்த மாணிக்கம் தாகூர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர் நான்காவது முறையாக மீண்டும் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக பொறுப்பிற்காக போட்டியிட உள்ளார். கடந்த முறை இவர் இந்த பகுதியில் போட்டியிட்டு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக கூட்டணி வேட்பாளர் அழகர்சாமி என்பவரை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இதையடுத்து தொடர்ந்து நான்காவது முறையாக விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு தனது வேட்புமனுவை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான ஜெயசீலனிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இவருடன் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் மற்றும் சாத்தூர் நாடாளு சாத்தூர் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். தனது வேட்புமனுவை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான ஜெயசீலனிடம் தாக்கல் செய்த பின்பு தேர்தல் தொடர்பான உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு இன்னும் சற்று நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களையும் அவர் சந்திக்க உள்ளார். தொடர்ந்து நான்காவது முறையாக இங்கு போட்டியிடும் மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியை சார்ந்தோரும் திமுக கூட்டணியை சார்ந்தவர்களும் வாக்கு சேகரிப்பில் விவரமாக மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயராம்.